சற்று முன் வெளியான முக்கிய தகவல்கள். E P F O பயனாளர்களுக்கு குட் நியூஸ். இனி மாதாந்திர ஓய்வூதியம் ரூபாய் ஆயிரத்தில் இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறாக விரைவில் வெளியாகும் என்று சூப்பர் அறிவிப்பு. இதை பத்தி தகவல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் ரெகுலரா வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. தனியார் துறையில் பணிபுரியும் பெரும்பான்மையான ஊழியர்கள் ஓய்வூதியத்திலிருந்து ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு சதவீதம் தொகை பணியாளர் நலநிதி கணக்கில் செலுத்தப்படுகிறது. அதே அளவு தொகையே நிறுவனமும் ஊழியர் சார்பில் பங்களிப்பாக செலுத்தப்படுகிறது. அந்த தொகையில் ஒரு பகுதி பணியாளர் நலநிதி கணக்கில் சேரும், மற்றொரு பகுதி ஓய்வூதிய திட்டம் என கணக்கில் செய்யப்படுகிறது. பி எஃப் திட்டத்தின் கீழ் ஊழியர்கள் பணி நிறைவு அல்லது ஓய்வுக்கு பிறகு பெரிய தொகையை நிதி பெறுகிறார்கள். அதே சமயம் இந்த திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் ஓய்வூதியமும் வழங்கப்படுகிறது. தற்போது ஓய்வூதியதாரர்கள் பெறும் குறைஞ்சபட்சம் மாதாந்திர ஓய்வூதியம் ரூபாய் ஆயிரம் ஆகும். இந்த தொகையை உயர்த்த வேண்டும் என்று கோரிக்கை நீண்ட காலமாக எழுந்து வருகிறது. இதையடுத்து பணியாளர் பணிபுரிவு புலனாய்வு நிதி அமைப்பு மற்றும் தற்போது இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் குறைஞ்சபட்ச ஓய்வூதியத்தை ரூபாய் ஆயிரத்திலிருந்து ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறாக உயர்த்த வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. இதன் தொடர்பாக முக்கிய முடிவுகள் அக்டோபர் பத்து மற்றும் பதினொன்று தேதிகளில் பெங்களூரில் நடைபெற்ற E P F O அறங்காவலர் குழு கூட்டத்தில் விதிக்கப்பட்டுள்ள உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இது நடைமுறைக்கு வந்தால் ஓய்வு பெற்ற ஊழியர்கள் பெரிய நிவாரணமாக அமையும் என்று நிபுணர்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.